ஒரு நபருங்க, அவர் அவரோட ஸ்டோரியை சொன்னார், அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை சொன்னார். அதை பற்றி நம்ம விவாதிக்கலாங்க. கட்டாயம் இது உங்களுக்கு பயன்படும், சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். முதல் முதல்ல அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20,000 சம்பளத்துக்கு சேர்றாருங்க ஒரு கம்பெனியில். சார் எனக்கு 20,000 சம்பளம் வந்தது சார். ஒரு 20 நாள் கூட பத்தாது சார் அந்த பணம். ஒரே பிரச்சனை சார், செலவாகிட்டே இருக்குது சார். எவ்வளோ பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது சார். இதுதான் அவரோட ஸ்டேட்மெண்ட்டு. அப்படிங்களா, சரிங்க. அடுத்தது சார், ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். ரொம்ப பிரச்சனை சார், ஃபேமிலியில் பிரச்சனை, இந்த செலவு பிரச்சனை, பணம் பிரச்சனை. அப்படியே எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணி ஒரு 45,000 சம்பளம் வந்தது சார் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம். ஓகே, அப்போ நல்லாயிடும்னு நினச்சேன் சார். ஆனாலும் சார் அந்த 45,000 எனக்கு பத்தலை சார். 25ஆம் தேதி ஆனால் என்கிட்ட காசே இருக்கிறது இல்லை சார். ஏங்க என்னங்க என்ன சார் செலவு சார், பிரச்சனை மேலே பிரச்சனை சார், பத்தலை சார் பணம். அப்படிங்களா, சரிங்க. இப்போ என்னங்க சம்பாதிக்கிறீங்க சார்? இப்போ நான் வந்து 75,000 சம்பாதிக்கிறேன் சார். அதே கம்பெனியில் ஒரு நல்ல போஸ்ட்டில் தான் சார் இருக்கேன். சந்தோஷங்க அப்படின்னு. இல்லை சார், இப்போவும் பிரச்சனை சார், பணம் பத்தலை சார். இப்போவும் 25ஆம் தேதி ஆனால் 10,000 20,000 கடன் வாங்கி தான் சார் ஃபேமிலியை ரன் பண்ணுறேன். பணமே பத்த மாட்டேங்குது சார். பணத்தினால தான் சார் பிரச்சனை, பத்தலை சார், செலவாகிட்டே இருக்குது சார். நான் கேட்டேன், என்னங்க இப்போ என்ன உங்களுக்கு என்ன பதில், என்ன கேள்வி வேணும், என்ன உங்கள் கேள்வி என்னங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், எனக்கு இதுக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வேணும் சார். எவ்வளோ வந்தாலும் பணம் எனக்கு பத்த மாட்டேங்குது. 20,000 வாங்கும்போது அப்படி தான் இருந்தேன், 45,000 வாங்கும்போது அப்படி தான் இருந்தேன். இப்போ 70,000 60,000 70,000 80,000 பக்கம் சம்பளம் வருது சார். இப்போவும் அதேமாதிரி தான் சார் இருக்கேன். எனக்கு பணம் பத்தலை சார். இந்த பணத்தினால தான் சார் எனக்கு பிரச்சனையே வருது. எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு சார், பணம் பத்தலை சார் அப்படின்னு சொல்கிறார். சரிங்க, நான் கேட்டேன், என்ன சார் ஏதாவது பணம் வேறு யாருக்காவது கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், அந்த மாதிரி நான் வந்து எங்கே சார் எனக்கு வரதே பத்த மாட்டேங்குது, செலவு அதிகமாகுது, பணம் பத்தலை, நான் எங்கே சார் இந்த பணத்தை யாருக்கோ கொடுக்க போகிறேன் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு விஷயம் சொன்னார். சார் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னே சார் ஒரு 3 லட்ச ரூபா பணம் வந்தது சார். ஒரு செட்டில்மெண்ட்டில் உறவு முறையில் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க சார். அந்த டைமில் எங்கள் அண்ணன் வீடு கட்டிகிட்டு இருந்தார் சார். சரி பரவாயில்ல வீடு கட்டுறாரு, சரி ஃபினிஷிங் எல்லாம் ஆகிட்டு இருந்ததுனால பணம் கொடுறா, அவங்களுக்கு ஒரு 6 மாதத்தில் கொடுத்துறேன்னு சொன்னார் சார். சரின்னு சொல்லிவிட்டு பணத்தை 3 லட்ச ரூபா கொடுத்தோம் சார். இன்றைக்கி வரைக்கும் 7 வருஷம் ஆச்சு சார், பணமே கொடுக்கல சார். ஸோ பணத்தினால தான் சார் பிரச்சனை. எங்கள் அண்ணன் கூட நான் பேசுகிறதே இல்லை சார், உறவு முறையே இல்லை சார். ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட வந்தார் சார் எங்கள் வீட்டுக்கு, போடா நாயன்னு வெளியில் அனுப்பிட்டேன் சார். ஸோ இப்படி தான் சார், இந்த பணத்தினால தான் சார் எனக்கு பிரச்சனை வருது. இந்த பணத்தினால எனக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும், என்ன சார் நான் செய்யணும்? என்னால் செலவை சமாளிக்கவே முடியல சார், பத்தலை சார் அப்படின்னு புலம்புறார்.
அப்புறம் நான் கேட்டேன், என்ன சார் ஏதாவது சேமிப்பு ஏதாவது சேமித்து வச்சுருக்கிறீங்களா? ஏன்னா 20,000 சம்பாரிச்சிங்க, 45,000 சம்பாதிச்சிங்க, இன்றைக்கி 70,000 80,000 சம்பாதிக்கிறீங்க, ஏதாவது சேமிப்பு வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அட ஏன் சார், நானே பணம் பத்தல, ஒரே பிரச்சனை, பணத்தினால பிரச்சனைன்னு சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் வந்து சேமிப்புன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார் அப்படின்னாரு. அப்போ அவர்கிட்ட நான் பேசலாமா சார் அப்படின்னா, சொல்லுங்கள் சார் அப்படின்னாரு. அவர் பேச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் என்கிட்ட இந்த சொன்னாருங்க. சொல்லும் பொழுது அவர் பயன்படுத்திய வார்த்தை, அதிகமாக பயன்படுத்தின வார்த்தை, பணத்தினால பிரச்சனை சார், செலவாயிட்டே இருக்குது சார், பத்தவே இல்லை சார், இவ்வளோதாங்க அவரோட வார்த்தைகள். ஸோ அவர்கிட்ட நான் ஃபஸ்ட்டு சொன்னது என்ன தெரியுங்களா சொன்னேன், ஃபஸ்ட்டு இந்த 3 வார்த்தையை மாற்றுங்க, நல்வார்த்தைகளை பயன்படுத்துங்க அப்படின்னு. என்ன சார் இது பயன்படுத்தினா பிரச்சனைலாம் முடிஞ்சிருமா சார் அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு பிரச்சனை என்ன சொல்லாதீங்க, கடன் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லாதீங்க, என்கிட்ட செலவுக்கு பணம் செலவு ஆகிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லாதீங்க, பத்தலைன்னு சொல்லாதீங்க அப்படின்னா. அப்புறம் என்ன தான் சார் சொல்லுதுன்னார். ஃபார் your information, உங்களுக்கும் இந்த தகவல் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னாங்க, நம்ம இதுலேருந்து எப்படி வெளியில் வரலான்னாங்க, நமக்கு ஒரு 70,000 சம்பளம் வருது, இல்லை 20,000 வருது, ஒரு 50,000 வருது, எது வந்தாலுங்க ஃபஸ்ட்டு அந்த தொகை வந்தோடனே அந்த தொகை வந்ததற்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஒரு பணம் வருதுங்கும் பொழுது இறைவா, இல்லை இறைவன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி, இந்த பணத்தை நான் கொடுத்துருக்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி, இதனை சிறப்பாக நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லுங்கள். அது சொல்லாமல் பணம் வந்தாலே பிரச்சனை, பணம் வந்தால் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் பணம் நம்மக்கிட்ட வராதுங்க. இவ்வளோதான் கான்செப்ட்டு. ஸோ வந்த பணத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். அப்புறம் இந்த செலவு பண்ணுறீங்கள, செலவுன்னு சொல்லாதீங்க, அதுக்கு பயன்படுத்திட்டு அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க, கல்யாண செலவு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்பாங்க. சார் வீடு கட்டினோம் சார், வீடு இவ்வளோ செலவாயிடுச்சு சார், கார் வாங்கினோம் சார், இவ்வளோ செலவாயிடுச்சு சார். ஏங்க இதெல்லாம் நம்ம தேவைக்காக நம்ம வாங்கிக்கிறோம். நகை நீ எவ்வளோக்கு வாங்கின, என்ன செலவாச்சு அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். ஸோ நம்ம தேவைக்காக வீடு, காரு, பங்களா, தோட்டம் எல்லாம் நம்ம தேவைக்கு வாங்குகிறோம். அது செலவாக கருதாதீங்க, செலவாக சொல்லாதீங்க. என்ன சொல்லணும்? இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ தொகை பயன்படுத்தினேன், என் பொண்ணு கல்யாணத்துக்கு எவ்வளோ தொகை நான் பயன்படுத்தினேன், ஓகேங்களா? செலவு பண்ணேன்னு சொல்லாதீங்க. கார் வாங்குறதுக்கு நான் எவ்வளோ தொகை நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் என்ன ஆகும்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன். நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்தந்த வேலைகளுக்கு எனக்கு இவ்வளோ தொகை தேவைப்படுது அப்படின்னு பாசிட்டிவ் ஃபஸ்ட்டு இந்த இம்ப்ரெஷனை கொண்டு வாங்க, பணம் உங்ககிட்ட நிற்கும். நான் சாதாரணமாக சொல்லிட்டேங்க, செயல்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே உண்மை புரியும். ரெண்டாவது அவர்கிட்ட நான் சொன்னது, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லாதீங்க. பிரச்சனை நம்ம லைஃப்பில் கிடையவே கிடையாதுங்க. பிரச்சனைங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. நம்மெல்லாம் பிரச்சனையை எடுத்து கையில் வச்சுக்கிறோம். அதாவது அதெல்லாம் சூழ்நிலைகள், ஒரு சுச்சுவேஷன். ஒரு வேலை செய்கிறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு பணம் தேவைப்பாடு குறைவாக இருக்குது, அவ்வளோதான். அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு பாருங்கள். எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? 20ஆம் தேதி ஆனால் அவர்கிட்ட பணம் இல்லைங்க, 80,000 ரூபா சம்பாதிக்கிறார். எப்படிங்க? அதான் அவர்கிட்ட சொன்னேன், சார் ஒன்றுமே இல்லை சார், ஒரு 40,000 50,000 சம்பாதிக்கும் பொழுது ஒன்றுமே இல்லை, மாதம் ஒரு 4,000 ரூபாய் 5,000 ரூபாய் உங்களால் மிச்சம் பண்ண முடிச்சிருந்து ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டில் ஒரு பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லையோ நீங்கள் 5 வருஷம் போட்டிருந்தாலே அதுவே 4-5 லட்ச ரூபா இருக்கும். பண்ணியிருந்தால் 20ஆம் தேதிக்கு மேலே பணம் இல்லைன்னா அதில் ஒரு 10,000 ரூபா எடுத்துக்கங்க, ஒரு 15,000 எடுத்துக்கங்க. ஸோ தொகை வந்து எங்கேயும் போகாதுங்க. நம்ம வந்து ஒரு சேமிப்புங்கிறது நமக்கு வேணும். ஸோ சிறப்பாக அதை செயல்படுத்துங்க சார். நீங்களாம் ஒரு 70,000 80,000 சம்பாதிக்கிறீங்க, கட்டாயம் சேமிப்பு வேணும் சார். இந்த நொடியிலிருந்தாவது சேமிப்பு பண்ணுங்கள் சார். தாராளமாக நீங்களாம் ஒரு 10,000 சேமிக்கலாம் சார். 10,000 ஒரு ஆர்டியில் போடுங்க சார். போடுங்க, 5 வருஷம் கழித்து பாருங்கள், அதுவே ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அதுலேருந்து நீங்கள் எடுத்து அந்த தொகையை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னேன். அப்போது அவர் ஒன்று சொன்னார், சார் எங்கள் அண்ணன் என்ன சார் பணம், அந்த பணம் இருந்திருந்தால் கூட நான் மேனேஜ் பண்ணியிருப்பேன் அப்படின்னாரு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பணம் வந்து நீங்கள் கொடுத்தது ஒரு 6 வருஷத்துக்கு முன்னே. அந்த நேரத்தில் ஒரு 3,000 4,000 மாதம் நீங்கள் சேமிச்சிருந்தாலே அந்த 3 லட்ச ரூபா பணம் வந்திருக்கும். நீங்கள் எப்போவுமே ஒருத்தருக்கு உதவி செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், பணத்தை உதவி செய்யும் பொழுது அந்த பணம் அவர்களுக்கு நல்ல வழியில் பயன்படணும் அப்படின்னு வாழ்த்தி கொடுங்க. ஸோ சண்டை போடாதீங்க. சண்டை போட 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 அந்த பணம் உங்களை விட்டு விலகி போகும். இன்கேஸ் நீங்கள் வாழ்த்தி பரவாயில்ல வீடு கட்டுறதுக்கு நம்ம பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் சந்தோஷமாக அந்த பணத்தை கொடுத்துருங்க. அவர் கொடுக்கலன்னாலும் சரி ஏதோ சூழ்நிலை அண்ணனுக்கு என்னன்னு தெரியல கொடுத்துருவாரு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தால் அந்த பணம் உங்களுக்கு வந்திருக்கும். இல்லை வேறு ஒரு நபர்கள் மூலமாவது அந்த பணம் வந்திருக்கும். இந்த பொருளாதார தட்டுப்பாடு உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்கள் பாருங்கள், பணம் கொடுத்தோனையும் திட்டுறீங்க, பணம் உங்களுக்கு வரதையும் திட்டுறீங்க, செலவு பிரச்சனை இதையே நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தால் இந்த பிரபஞ்சம் நீங்கள் இதையே அடிக்கடி பேச இதுதான் இந்த செல்லத்துக்கு வேணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ இதை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். செயல்படுத்துனீங்கன்னா உங்களோட தேவைகள் தொகை பயன்பாடு சிறப்பாக இருக்கும். நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அந்த நபர் ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு அப்புறம் கால் பண்ணியிருந்தார். சார் இப்போ வந்து மனசு நிம்மதியாக இருக்குது சார், சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனில் எங்கள் அண்ணனை பார்த்தேன் சார், பேசினேன் சார். நான் நீங்கள் சொன்னதுலேருந்து நான் எங்கள் அண்ணனுக்கு பணம் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிகிட்டே இருந்தேன் சார். சொல்ல சொல்ல அவன் மேலே இருக்கிற கோபம் போயிடுச்சு சார். அன்றைக்கி ஃபங்க்ஷன்லாம் பேசினோம் சார். அவனும் அவன் பிள்ளைக்கு ஏதோ நிச்சயம் வச்சுருக்கானா சார், வந்து கூப்பிட்றேன்னு சொன்னான் சார். கூப்பிட்டா நான் நிச்சயத்துக்கு போகலான்ட்டு இருக்கேன் சார். அந்த பணத்தை பற்றி என்னப்பா அப்படின்னா, அந்த பணம்லாம் நான் கேட்கல சார். அதை நான் சொல்ல சொல்ல எனக்கு வந்து அந்த அவன் மேலே இருக்கிற கோவமே போயிடுச்சு சார். இப்போ எனக்கு அந்த பிரச்சனைகள்ங்கிற வடிவில் இல்லை சார், ஓரளவுக்கு நான் மேனேஜ் பண்ணுறேன் சார். சேவிங்ஸ் மாதம் 10,000 ரூபா சேமிப்பு போட்டு வரேன் சார். புரியுதுங்களா? எப்போவுமேங்க நம்மளோட ஆள் மனசில் நம்ம நல்லது செய்கிறத பதிவு செய்ய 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 நல்லது மட்டுமே நமக்கு நடக்கும். என்ன தேவைன்னு கேட்டால் அற்புதமாக நடக்கும். அதுக்கு நம்மளோட வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். வார்த்தைகள், நல் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நன்றி சொல்லணும். கிடைச்ச பொருளுக்கு நன்றி சொல்லுங்கள், கிடைச்ச பணத்துக்கு நன்றி சொல்லுங்கள், பணம் நிறைய வரும்.
பல வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், கிடைச்ச பணம், நபர், பொருளுக்கு நன்றி சொல்ல சொல்ல நம்ம தேவைகள் அனைத்தும் இந்த பிரபஞ்சம் நமக்கு அள்ளி கொடுக்கும். நம்மளால் வாங்க முடியாதுங்க. இதுதான் கான்செப்ட். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்திருக்கலாம். இதனை செயல்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கை நலமாக இருக்கும். ஏதாவது சந்தேகம்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அற்புதமாக செயல்படுத்தலாங்க. மகிழ்ச்சிங்க.